ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் டெய்லி ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்ததும் இட்லி ஊற்றி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வேகிறதுக்குள்ளே நான் வந்து சீக்கிரமாக சட்னிக்கு ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ அதை வதக்க போகிறேன். ஒரு வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மல்லித்தழை, தக்காளி, வெங்காயம், பூண்டு இதுக்கு போட மாட்டேன். பூண்டு போடாமே சட்னி சூப்பராக இருக்கும். வேணும்னா 2 பல் சேர்த்துக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துவேன். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். தேங்காய் சேர்த்துவேன், வரமிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு அரைக்கும்போது இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். தக்காளி லாஸ்ட்டாக போட்டு அதையும் வதக்கிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டால் போதும். புளி பிடிக்கிறவங்க புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் புளி போட மாட்டேன், தக்காளி மட்டும்தான் சேர்த்துக்குவேன். கிட்டத்தட்ட இது வதக்கியாச்சு. இனி ஆற விட்டுட்டு நான் வந்து இட்லி எடுத்துகிட்டு தான் சட்னி அரைக்கணும். பாருங்கள், எங்கள் வீட்டு இட்லி வந்து என்ன மாதிரி வந்திருக்குன்னு மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இட்லி எடுத்துகிட்டு இனி சட்னிக்கு ஆறிட்டு இருக்குது, அதை போய் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி விடாமல் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்கும் இட்லிக்கு தொட்டு சாப்பிடும்போது. வெள்ளை பாருங்கள் படுத்துட்டு இருக்கிற அவளுக்கு இன்னும் சாப்பாடு ரெடி பண்ணல, அரிசி ஊற போட்டிருக்கேன். இனி நான் சாப்பிட்டுட்டு போய் தான் பெல்லாவுக்கு சாப்பாடு வச்சு விடணும். அம்மாவுக்கு ஊசி போட்டு அம்மாவுக்கு கொடுத்துட்டேன். இப்போ நானும் சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த சட்னி இட்லிக்கு மட்டுமல்ல, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பாட்டுக்கும் கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பெல்லாவுக்கு சாப்பாடு வச்சாச்சு. சாப்பிட்ட பாத்திரம் எல்லாமே மறுபடியும் சிங்கில் நிறைஞ்சிருச்சு. காலையில் தான் கழுவுனேன். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே நான் பெட்ரூமெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டேன். பெட்டு விரிப்பு ரெண்டையும் வாரம் ஒரு முறை மாற்றிடுவேன். இந்த மாதிரி நீட்டாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் பார்த்துட்டு. அடுத்தது பெல்லாவுக்கு சாப்பாடு ஊட்ட போயிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. மார்னிங் ரொட்டீன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவில் வாங்க, சந்திக்கலாம், எல்லாருமே பேசலாம். சப்ஸ்கிரைபர் எல்லாத்துட்டையும் பேசணும்னு ஆர்வமாக லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். டெய்லியும் 11:30 மணிக்கு வருவேன் லைவுக்கு. இனி வாரம் ஒருக்கா வரலான்னு நினச்சிட்ருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தவறாமல் லைவ் வந்துடுவேன். வாங்க பேசலாம். Bye bye.